தங்கம் வந்து ஒரு ஈர்ப்பு, ஒரு கணக்கெடுப்பே இருக்குது. உலக நாட்டிலே தங்கம் அதிகமாக பயன்பாட்டில் இருக்கிறது இந்தியா தான். இந்தியாவில் எல்லா மாநிலத்தையும் கணக்கெடுக்கும் போது தமிழகம் தான் தங்கம் சேரணும், நிறைய சேரணும் அப்படின்னா எளிமையான ஒரு ரெண்டு மூணு வழிமுறைகள் இருக்குது. அதே மாதிரி வஸ்துக்களை வச்சு நம்ம செய்யலாம். வஸ்துக்கள்னா பொருட்கள். சில பொருளை வீட்டில் வச்சோம் அப்படின்னா அது தங்கத்தை கொண்டாந்து கோமியத்தில் நல்லா முக்கிட்டு பசும்பாலால் அதை அலம்பிட்டு இதே மாதிரி அர்த்தரில் முக்கி தங்கத்தோடு சேர்த்து வச்சோம்னாலும் தங்கத்தை பெருக்கும், சுபசக்திகள் உட்காரும், லட்சுமி கடாட்சியம் கிடைக்கும். அப்படி கிடைக்கும் போது இதெல்லாம் சேருங்கிறது ஒரு அந்த காலத்தில் அந்த காலத்துலேருந்து ஒரு நம்பிக்கை.
ஐதீகம்.
வாழ்க நலம். ஓம் க்ளீம் காமாக்யா ஐஸ்வர்ய தேவியே நமோ நமஹ.
வணக்கம், வாழ்க நலம்.
அதாவது எல்லாருக்குமே வந்து ஆண்களா இருக்கட்டும், பெண்களா இருக்கட்டும், எல்லாருக்குமே வந்து தங்கம் அப்படின்னாலே ஒரு தனி ஈர்ப்பு தான்.
ஆமாம்.
ஈர்ப்புன்றதை விட அது மேல ஆசை வந்து ரொம்ப அதிகமா இருக்கும்.
ம்
ஆனா இப்போ இருக்க காலகட்டத்துல பாத்தீங்கன்னா நிறைய பேரோட தங்கம் வந்து போட முடியலன்னா விலை ஏறிக்கிட்டே போகுது.
ம்
காசு இருந்தா அதை சேர்க்கவும் முடியல. வீட்டுல தங்கம் வந்து சேர்றதுக்கு ஏதாவது சொல்ல முடியும்?
ஏற்கனவே சொன்ன மாதிரிம்மா, தங்கம் வந்து ஒரு ஈர்ப்பு, ஒரு கணக்கெடுப்பே இருக்குது. உலக நாட்டிலே தங்கம் அதிகமாக பயன்பாட்டில் இருக்கிறது இந்தியா தான். இந்தியாவில் எல்லா மாநிலத்தையும் கணக்கெடுக்கும் போது தமிழகம் தான் தங்கத்தில் நம்பர் ஒன். நிறைய பயன்பாட்டில் வச்சுருக்காங்க, நிறைய பேர் வாங்கி விரும்புறது அப்படிங்கிறது உலக நாட்டிலேயே இந்தியா, இந்தியாவில் பார்த்தா தமிழ்நாடு. அப்போ அந்த தங்கம்ங்கிறது அது வந்து அது மேலே நிறைய பேருக்கு ஒரு காதல் அப்படி தான் சொல்லணும். அதுக்கு மதிப்பு மரியாதைகள்னு அப்படி இருந்தால் கூட அந்த தங்கம்ங்கிறது ஒரு ஐஸ்வர்யமான பொருள்னு நம்ம சொல்லுவோம். அந்த ஐஸ்வர்யம் அப்படின்றது. ஆனால் ஒரிஜினலாக ஐஸ்வர்யம்ங்கிறது வெள்ளி. வெள்ளி தான் ஐஸ்வர்யத்தை கொடுக்கக்கூடியது.
ஓ! அப்படியா?
ஆமாம், வெள்ளி தான் ஐஸ்வர்யத்துக்கு உண்டானது, வெள்ளி தான். இது அனுகூலத்தையும் அந்தஸ்தையும் கொடுக்கக்கூடியது. அனுகூலமும் அந்தஸ்தும் கொடுக்கக்கூடியதான் தங்கம். அதனால் அந்த தங்கம் வந்து நமக்கு சேரணும் அப்படின்னா நிறைய பேர் வாங்குவாங்க, தங்காது. அந்த தங்கம் வந்து தங்காது, ஏதோ ஒரு காரணமாக வெளியில் போயிடும். அதனால் நமக்கு தங்கம் சேரணும், நிறைய சேரணும் அப்படின்னா எளிமையான ஒரு ரெண்டு மூணு வழிமுறைகள் இருக்குது. அதே மாதிரி வஸ்துக்களை வச்சு நம்ம செய்யலாம். வஸ்துக்கள்னா பொருட்கள். சில பொருளை வீட்டில் வச்சோம் அப்படின்னா அது தங்கத்தை ஈர்க்கும். எப்படி தங்கம் நம்மளை ஈர்க்குது, அந்த மாதிரி தங்கத்தை அட்ராக்ட் பண்ணும்.
ஆமா. அத அட்ராக்ட் பண்ணும். ஆ, ஆ.
அந்த மாதிரி வஸ்துக்கள் சிலது இருக்குது. இந்த நெல்லிக்காய், நெல்லிக்காய்னா நம்ம முழு நெல்லிக்காய் பெருசுன்னு சொல்லுவோம் இல்லையா, அதோடைய சக்கை நெல்லி சக்கைன்னு ஒன்று இருக்குது. அது நாட்டு மருந்துகளில் கிடைக்கும். அதுக்கு நெல்லி சக்கை. அந்த நெல்லி சக்கையை வாங்கி ஒரு தேவையான ஒரு ஐம்பது கிராம் வாங்கிக்கலாம். விலைலாம் ஒன்றும் பெரிய விலை கிடையாது, எல்லாமே வந்து ஒரு ஐம்பது ரூபா முப்பது ரூபாய் தான். அதை வாங்கி வச்சுக்கிட்டு அதில் ஏதாவது ஒரு வெள்ளி காயின், தங்கம் இல்லை, வெள்ளி காயின் அந்த நெல்லி சக்கையில் போட்டு, அர்த்தர்னு ஒன்று இருக்கும், நாட்டு மருந்துகள்லேயே கேட்டால் கிடைக்கும் அர்த்தர்.
ஆமா.
அந்த அர்த்தரை நல்லா அதில் கொஞ்சம் குளிர ஊற்றணும். ஊற்றிட்டு ஒரு சின்ன துணியில், அது அதுவும் நாட்டு மருந்துகள்லேயே கிடைக்கும், பட்டு துணின்னு கேட்டால் தருவாங்க, இந்த ஓம பட்டுன்னு. அதில் மூட்டையாக அந்த வஸ்துக்களெல்லாம் போட்டு கட்டி நம்ம வீட்டில் பீரோலையோ அல்லது சாமிக்கிட்டேயோ வச்சோம் அப்படின்னா அது தங்கத்தை ஈர்க்கும்.
அந்த அதுக்கு வந்து ஈர்க்கிற சக்தி உண்டு. எது?
அதாவது நாட்டு மருந்து கடையில கிடைக்கக்கூடிய பட்டு துணியில நெல்லிச்சக்கை ஓமப்பட்டு.
பட்டு துணி. அது வந்து ஹோமப்பட்டுன்னு சொல்லுவாங்க. பட்டுனா பட்டு கிடையாது, ஹோமப்பட்டு ஒரு ஐம்பது அறுபது ரூபா இருக்கும். அதில் நெல்லி சக்கைன்னு ஒன்று இருக்கும்.
ம்.
அது அதுவும் அர்த்தர் கலந்து நல்ல ஒரு வாசனையாக்கி கட்டி வச்சோம்னா ஈர்க்கும்.
ம்.
அது வந்து அந்த ஈர்ப்பு சக்தி உண்டு. அதிமதுரம்னு ஒரு பொருள் இருக்குது, நாட்டு மதுரம். அதுவும் வஸ்து தான். வஸ்துனா அது வந்து ஒரு செடி தான், அது ஒரு செடி. நெல்லிக்காய் எல்லாருக்கும் தெரியும், பெருநெல்லிக்காய். இந்த அதிமதுரம்னு ஒன்று இருக்குது. அது வந்து எப்படின்னா சுக்கிரனுடைய அம்சம் பெற்றது அந்த அதிமதுரம் செடி. அதை இதே மாதிரி நம்ம மூட்டையாக கட்டி அதை இந்த மாதிரி கொஞ்சம் நசுக்கி, இஞ்சி நசுக்குவோம் இல்லையா, அந்த மாதிரி நசுக்கிட்டு இதே மாதிரி ஒரு மூட்டையாக கட்டி வைக்கலாம். இல்லை ரெண்டுத்தையும் கலந்து, எது ஏற்கனவே நெல்லிச்சக்கை சொன்னேன், அதையும் கலந்து ஒரு மூட்டையாக கட்டி வச்சாலும் பீரோவில் சாமிக்கிட்ட எங்கனாலும் அது கட்டி வச்சா அந்த தங்கத்தை ஈர்க்கிற சக்தி, தங்கம் சேருவதற்கான வழிமுறைகள் உண்டு. இன்னொன்று, ஆல்ரெடி நம்மக்கிட்ட கொஞ்சம் தங்கம் ஏதோ வச்சுருக்கிறோம், செயின் வச்சுருக்கிறோம், அந்த மாதிரி விஷயங்கள் எது வச்சுருந்தாலும் சரி, அதை என்ன பண்ணணும் அப்படின்னா நல்ல தண்ணியில் போட்டு நல்லா சுத்தமாக அலம்பிட்டு அதுக்கப்புறம் வந்து இது ஜவ்வாதுன்னு சொல்லிட்டு ஒரு பவுடர் விற்கும். அது நாட்டு மருந்துகள் விற்கும், ஜவ்வாது பவுடர்னு. அந்த ஜவ்வாது பவுடரும் கார்போ அரிசின்னு அதுவும் ஒரு வஸ்து, அது வந்து ஒரு விதை தான், அது ஒரு மூலிகை விதை. அந்த ரெண்டுத்தையும் கலந்து இந்த தங்கத்தோடு நம்ம சேர்த்து பக்கத்தில் வச்சுக்கலாம், பீரோலேயே அதே இடத்துல வச்சுக்கலாம். வச்சோம்னால் அந்த தங்கத்துக்கு இன்னொரு தங்கத்தை ஈர்க்கிற சக்தி உண்டுன்னு அப்போ இருந்தே சொல்லக்கூடிய ஒரு விஷயம் இது. அது ஒன்று. இந்த ஆலமரம் விழுது இருக்கு இல்லையா, கொஞ்சம் பெரிய ஆலமரமாக இருக்கணும், விழுது நிறைய இருக்கணும். அந்த விழுத பௌர்ணமி காலத்தில், பௌர்ணமி அன்னைக்கு அந்த விழுதை வந்து கட் பண்ணி கொஞ்சம் கட் பண்ணி கொண்டு வரணும். கட்டினா இரும்பு படக்கூடாது, கல்லால் தட்டி அதை கட் பண்ணிக்கணும். கட் பண்ணி கொண்டாந்து கோமியத்தில் நல்லா முக்கிட்டு பசும்பாலால் அதை அலம்பிட்டு இதே மாதிரி அர்த்தரில் முக்கி தங்கத்தோடு சேர்த்து வச்சோம்னாலும் தங்கத்தை ஈர்க்கும். இது ஒரு சின்ன இதெல்லாம் கிராமங்களில் செய்துக்கிட்டு இருக்கிற ஒரு வழிமுறை. அப்போல்லாம் அதெல்லாம் பண்ணுறது உண்டு. எது இந்த ஆலம மரத்தோடைய அந்த விழுதுக்கு அந்த சக்தி உண்டு. அதே மாதிரி அமாவாசையிலேருந்து மூன்றாவது நாள், அமாவாசை மூணாவது நாள் இந்த சந்திர தரிசனம்னு சொல்லுவோம்.
ம்.
சில நேரம் ரெண்டாவது நாளே வந்துடும் சந்திர தரிசனம், சில நேரம் நாலாவது நாள் கூட வரும். அது கேலண்டரில் பார்த்தா தெரியும். அன்னைக்கும் இதே மாதிரி அந்த ஆலமரத்தோடைய விழுதும் இதே அர்த்தர் ஜவ்வாது அதில் கலந்து வச்சுக்கலாம். அதை விட இன்னொன்று வந்து இந்த துளசி இருக்கு இல்லையா, அதில் இனிப்பு துளசின்னு ஒன்று உண்டு. எல்லாருக்கும் துளசி தெரியும், இனிப்பு சக்கரை துளசின்னு சொல்லுவாங்க. அதிலிருந்து வேறு எடுத்தும் இதோட சேர்த்து வச்சோம்னாலும் தங்கத்தை ஈர்க்கும். இது எல்லாமே மூலிகை சார்ந்த விஷயங்கள் தான்.
ஆ.
அதெல்லாமே தங்கத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடிய பொருள் தான். அந்த சக்கரை துளசின்னு சொல்லப்படுற துளசி, கருந்துளசின்னு ஒன்று இருக்குது, அதிலிருந்து கூட அந்த வேர் எடுத்துக்கலாம். செவு துளசின்னு, சிகப்பு துளசின்னு ஒன்று சொல்லுவாங்க. இந்த மாதிரி கொஞ்சம் விசேஷமான துளசிலேருந்து எடுத்து நம்ம வச்சாலும் இந்த தங்கத்தை ஈர்க்கும். ஆனால் வெறுமனே வைக்கக்கூடாது, எதுவாக இருந்தாலும் வாசனை திரவியம், இந்த அர்த்தர்னு சொல்லப்படுற வாசனை திரவியத்தோட கலந்து வச்சோம்னா இதெல்லாம் அந்த இடத்துல தங்கத்தை ஈர்க்கும். தங்கத்தை ஈர்க்கும்னா எப்படின்னா ஐஸ்வர்யத்தை பெருக்கும், சுபசக்திகள் உட்காரும், லட்சுமி கடாட்சியம் கிடைக்கும். அப்படி கிடைக்கும் போது இதெல்லாம் சேருங்கிறது ஒரு அந்த காலத்தில் அந்த காலத்துலேருந்து ஒரு நம்பிக்கை.
ஐதீகம்.
இந்த நாய் உருவி செடின்னு ஒன்று இருக்குது.
ம்.
அது நிறைய இடங்கள்ல பார்த்தா கிடைக்கும். அது ரோடுங்களெல்லாம், கிராமங்கள்ல நிறைய, சிட்டியில் நிறைய இடம் வளரும். அந்த நாயுருவி செடியோடைய வேரை கூட வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பார்த்து, இல்லை வளர்பிறையில் வந்து எடுத்து அதை கட் பண்ணி நல்லா கோமியத்தில் அலம்பி, பாலில் எல்லாம் நல்லா அலம்பி, சுத்தமான தண்ணியில் அலம்பி, வாசனை திரவியம் போட்டு அதை கூட வீட்டில் பீரோவில் வைப்பாங்க. அப்போல்லாம் கிராமங்களில் இது ஒரு பெரிய விஷயம். இதெல்லாம் தங்கத்தை சேர்க்கும் அப்படின்னு ஒரு பெரும் நம்பிக்கை. இப்போ நான் சொன்னது எல்லாமே எளிமையான ஒன்று.
ஆமா.
எதுவுமே வந்து நிறைய செலவு பண்ணணும் கிடையாது. நூறுரூவா இரநூறுவா செலவுலேயே தங்கத்தை ஈர்க்கிற விஷயங்கள் இதில் இருக்குது.
ஓ!
ஆமாம்
இப்ப அதே மாரி அடமானம் வைக்கிறது, அடமானம் வச்சிடுறாங்க இல்லையா?
ஆமாம்.
அதுக்கு?
இல்லை, அடமானத்துலேருந்து எடுக்கணும் அப்படின்னா நம்ம நான் பொதுவாக ரெண்டு மூணு விஷயங்கள் சொல்கிறது உண்டு. அடமானத்தில் இருக்கிற நகையை எடுக்கிறதுக்கு அடமான ரசீதி, ஒருவேளை அந்த சேடு கடை மாதிரி இடங்கள்ல வச்சா அந்த ரசீதியை ஒரு காப்பி எடுத்து அதில் வந்து சீக்கிரம் இந்த நகை திரும்பணும்னு சொல்லிட்டு இஷ்ட தெய்வம் இல்லை குலதெய்வத்தை வேண்டி எழுதிக்கணும். இஷ்ட தெய்வம் குலதெய்வத்தை வேண்டி எழுதிட்டு கருவெத்தலைன்னு ஒன்று இருக்கும். அது எப்படின்னா கொஞ்சம் பெரிய கடைங்களில் கிடைக்கும். அந்த கருவெத்தலையில் இதை சுருட்டி நூலால் கட்டிட்டு ஒரு மஞ்சளும் பொட்டும் வச்சு சாமி கும்பிட்டால் அது வருங்கிறது ஒரு நம்பிக்கை.
ம்.
அடமான நகை அது.
ம்ஹ்ஹ்ம்.
அந்த வந் அடமான நகை, அடமானத்தில் வந்த நகை நிறைய பேருக்கு திரும்பியும் ஒரு மாதத்துல திரும்பியும் அடமான கடைக்கு போயிடும். அப்படி போக வேண்டாம், அடமானத்துக்கு திரும்பியும் போகக்கூடாது அப்படின்னா அந்த மூட்டிட்டு வந்த நகையை என்ன பண்ணணும், ஒரு தேங்காய் வாங்கி, கொஞ்சம் பெரிய தேங்காயாக வாங்கி உடச்சி அந்த தண்ணியெல்லாம் எடுத்துட்டு அந்த தேங்காய்க்குள்ளே இந்த நகையை வைக்கணும்.
ஆஹா!
ஆமாம், அது பெரிய நகையாக இருக்குது, தேங்காய்க்குள்ளே வைக்க முடியலன்னா பரவாயில்ல, அது அது அதில் படுற மாதிரி வச்சு மேலே திரும்பி உடச்ச மூடிய மேலே வச்சு ஒரு நாள் கழித்து எடுத்து தண்ணியில், சுத்தமான தண்ணியில் அலம்பி ஒரு வாசனை திரவியத்தை தடவி அந்த நகையை வச்சோம்னா திரும்பியும் அந்த மாதிரி அடமான கடைக்கு போகாது அப்படின்னு ஒரு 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 நம்பிக்கை. இன்னொன்று ஒன்று இருக்குது. இப்போ இன்றைக்கி அந்த அடமான கடையில் இன்றைக்கி ஒரு பேங்க்கோ, ஏன்னா இப்போலாம் நிறைய அடமானம் வந்து பேங்க்கில் கூட விற்கிறாங்க. இது சீக்கிரம் மூட்டிட்டு வெளியில் வரணும் அப்படின்னா அந்த நகையை என்ன பண்ணணும், நம்ம அடமானத்துக்கு வைக்கிறதுக்கு முன்னாடியோ இல்லை பேங்க்கில் வைக்கிறதுக்கு முன்னாடியோ அந்த நகையை நல்லா அலம்பிட்டு கல் உப்பு இருக்குல்ல, அந்த கல் உப்பு வச்சுருக்கிற பாத்திரம் நம்ம வீட்டில் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, அதெல்லாம் இப்போ நிறைய வீட்டில் இல்லை, ஜாடி யார் கல் உப்பு வச்சுருக்கா, எல்லாம் சால்ட் ஆயிடுச்சு.
ஜாடி.
ஸோ கல் உப்பு இருக்கக்கூடிய ஜாடியில் இந்த நகையை நம்ம எதை அடமானம் வைக்க போகிறோமோ அல்லது பேங்க்கில் வைக்க போகிறோமோ அந்த நகையை வந்து அதுக்குள்ளே வச்சிடணும். வச்சு ஒரு மூணு மணி நேரம் அந்த நகை அந்த உப்புக்குள்ளே இருக்கணும். அதுக்கப்புறம் அதை கொண்டு போய் உப்புக்குள்ளே வச்சா ஒன்றும் ஆகாது, தங்கம் வந்து எதுலேயும் கெடாது. பாதரசத்தில் மட்டும்தான் அதுக்கு கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகும் மாத்திரம், மற்ற எதுலேயும் கெட்டு போகாது. எடுத்து அப்புறம் எடுத்து போய் பேங்க்கில் அடமானமோ இல்லை அடமான கடையிலேயே வச்சா சீக்கிரம் திரும்பும்னு ஒரு நம்பிக்கை. இதெல்லாம் கிராமங்களில் செய்துக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயம். அதில் வச்சுட்டு திரும்பி வாங்குவாங்க. யாருக்காவது நகை பக்கத்து வீட்டுக்காரங்க கேட்பாங்க தெரியுமா, கொஞ்சம் நகை கொடுங்க கல்யாணத்துக்கு போயிட்டு வரேன்னு. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா அந்த கிராமங்களில் இந்த மாதிரி உப்புல போட்டு கொடுப்பாங்க, அது கரெக்டாக வந்துடணுன்றதுக்கு. இல்லைன்னா வீட்டில் இப்போ இருக்கிற தொடப்பத்தினால அந்த நகையை என்ன பண்ணுவாங்கன்னா அந்த தொடப்பத்தினால அதை அதை இப்படி தடவி கொடுத்துட்டு கொடுப்பாங்க, திருஷ்டி வந்துடக்கூடாது, போகிற இடத்துல திருஷ்டி ஆயிடக்கூடாது நகைக்கு அப்படின்னு. இதெல்லாம் ஒரு நம்பிக்கை.
ஐதீகம்.
எப்படி இருக்குதுங்கிறத விட, இதெல்லாம் அந்த காலத்துலேருந்து செய்துக்கிட்ட ஒரு நம்பிக்கையான ஒரு விஷயம். இதெல்லாம் செய்தாலுமே இந்த நான் சொன்ன மாரி இந்த நகைகள் சம்பந்தமான விஷயங்களுக்கு பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்கும்.
பொதுவா பெரியவங்க எல்லாம் சொல்லுவாங்க, உடம்புல ஒரு குண்டுமணி தங்கமாவது இருக்கணும். இப்ப நம்ம கிட்ட தங்கம் இருக்கு அப்படின்னா சில பேர் அதை பூட்டி பூட்டி வச்சுப்பாங்களாம்.
ம். ம்.
அதை எடுத்து வாரத்துக்கு ஒரு தடவையோ இல்ல மாசத்துக்கு ஒரு தடவையாவது மாத்தி மாத்தி போட்டுக்கிட்டே இருக்கணும்.
ம்.
அப்படி நம்ம உடம்புலயும் வந்து அந்த தங்கம் பட பட மாத்தி மாத்தி போட அந்த தங்கம் இன்னும் நிறைய சேரும்ன்றாங்களே, இது உண்மையா?
தங்கம் நிறைய சேர்றதுக்கு திரும்ப திரும்ப நம்ம எடுத்து மாற்றி போட்டுக்கிறதுனால இல்லை, அது பத்திரமா வச்சிருந்தா வச்சுக்கலாம் நம்ம. ஆனால் பயன்பாட்டில் இருக்கணும். எந்த ஒரு பொருள் நம்ம வாங்கினாலும் அதை நம்ம பயன்பாட்டில் வச்சுக்கணும். பயன்பாட்டில் வச்சுக்கிட்டா மட்டும்தான் அந்த பொருளுக்கே மரியாதை, இல்லைன்னா மரியாதை கிடையாது. அதனால் வாங்குகிற பொருளை நான் சொல்லுவேன், ஒரு பட்டு புடவை வாங்கினா அப்படியே மடித்து வச்சு நிறைய வீட்டில் ரொம்ப காலம் கழித்து பிரித்தோம்னா மடித்து பல்லாம் கிழிஞ்சு கிழிஞ்சு தனித்தனியாக துண்டு துண்டாக விழும்.
கிழிஞ்சிரும்.
நகைகளையும் அப்படி வைக்கக்கூடாது, பணங்களும் அது மாதிரி வைக்கக்கூடாது. எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் நல்ல புழக்கத்துக்கு கொண்டு வந்துடணும். நம்மளே எதுவும் செய்யலைன்னா கெட்டு போயிடுறோம், நம்ம உடம்பு கெட்டு போகுது. அதனால் புழக்கத்தில் வைக்கணுங்கிறது ரொம்ப முக்கியமானது. இந்த நகையை வந்து நான் சொன்னல, ஒரு குண்டுமணி தங்கமாவது நமக்கு இருக்கணும்னு. இந்த ஒரு குண்டுமணின்றது என்னது?
மூக்குத்தியா?
இல்லை, அதாவது குண்டுமணி, குன்றின் மணினே ஒரு மணி. ஒன்றும் இல்லை, இந்த விநாயகர் சதுர்த்திக்கெல்லாம் பிள்ளையார் கண்ணுன்னு சொல்லுவாங்க, அதுக்கு பேர் தான் குண்டுமணி.
ஆமா ஆமா ஆமா.
அப்போல்லாம் தங்கத்தை அளப்பான், தங்கத்தை எடை போடுறதே இந்த குண்டுமணியை வச்சு எடை போடுறது உண்டு அப்போல்லாம். அந்த குண்டுமணியை வச்சு தங்கத்துக்கு தேவையான வேலைகள்லாம் செய்வாங்க. அது ஒட்டுதல், அது பழைய இப்போ நிறைய மாறிடுச்சு. அப்போல்லாம் அதை வச்சு முக்கியமாக பண்ணுவாங்க. அதோடைய உள்ளே இருக்க விதையை எடுத்து வச்சு அந்த பிள்ளையார் கண்ணுன்னு சொல்லப்படுற அந்த குண்டுமணியை நமக்கு நிறைய தேவைக்கு, அது ஒன்றும் பெரிய விலையும் கிடையாது. ஒரு உதாரணம் சொல்கிறேனே, நமக்கு வந்து ஒரு ஒரு கால் கிலோ வேணும்னா ஒரு இரநூறு முந்நூறுவாய்க்கே கிடைக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு சரியாக தெரியல, முன்ன பின்ன இருக்கலாம். அது நமக்கு தேவையான அளவுக்கு அந்த பிள்ளையார் கண்ணை வாங்கி அதுக்குள்ளே வந்து ஒரு வெள்ளி காயினையும் தங்க காயின், தங்கத்தில் எதுனாலும் இருக்கலாம், காயினாக இருந்தால் தான் பெட்டர் அது. இல்லைனாலும் ஏதாவது ஒரு தங்க பொருள் நல்லா அலம்பிட்டு அதுக்குள்ளே போட்டோம்னாலும் இந்த தங்கம் வந்து தொடர்ந்து இருக்கும், அது நம்மக்கிட்டே இருக்கும், நம்மக்கிட்டே சேருங்கிறது ஒரு வழிமுறை உண்டு. எது அந்த குண்டுமணின்னு சொல்கிற இதில் அது அந்த பிள்ளையார் அது வந்து ஏதாவது ஒரு பித்தளை, சின்ன பித்தளை பாத்திரத்தில் போட்டு கொட்டி அதில் இந்த மாதிரி வைக்கணும்.
ம் எதுல போடணும், எந்த பாத்திரத்துல போடணும்? ம்.
வச்சோம்னாலும் நமக்கு வந்து தங்கங்கள் பெருகும் அப்படின்ட்டு சொல்கிறது உண்டு. ஆமாம்.
மிக தெளிவான விளக்கம் குருஜி, நன்றி.
நன்றி, வணக்கம், வாழ்க.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.